வணக்கம். முனைவர் ப. Manikandan, தமிழ்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் SNS Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. சென்ற வகுப்பின் தொடர்ச்சியாக பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றான நெடுநல்வாடை குறித்து இக்காணொலியில் காண்போம். நெடுநல்வாடை, நெடுமை கூட்டல் நன்மை கூட்டல் வாடை, நெடுநல்வாடை. பிரிவால் வருந்திய தலைவிக்கு வாடைக்காற்று தலைவனின் பிரிவையை நெடுமையாக்கி வருத்துவதால் நெடுவாடையாக இருந்தது. வினைமேல் சென்ற தலைவனும் பிறரும் தலைவியின் பிரிவை நினையாமல் வினையே ஆடவர்க்கு உயிரே எனும் கொள்கையாக இருந்தனர். எனவே வாடைக்காற்று அவர்களுக்கு உடலுக்கும் உள்ளத்திற்கும் நன்மை தரும் வாடையாக இருந்தது. அதாவது நல்வாடையாக இருந்தது. தலைவி தலைவன் இருபாலரும் செயல்பட்ட வாடையின் இருவேறுபட்ட தன்மையும் ஒழுங்குபடுத்தி நெடுநல் வாடை என்ற பெயரும் இந்நூலிற்கு உண்டு. வாடை துன்பத்தை குறிப்பது, நல்ல அன்பை உணர்த்துவது. நெடு என்பது அழியாமையை தெரிவிப்பது. அழியாது நீளும் நல்வாடை என்று கூறுவர் திருவி கல்யாண சுந்தரனார். நெடுநல்வாடை திணை முல்லையும் வஞ்சியும் சேர்ந்தது. ஆசிரியப்பா வகையில் அமைந்த 188 வரிகளை உடையது. இந்நூலை பாடியவர் நக்கீரனார். தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல்வாடையில் கோவலர் வாடை காற்றால் துன்புறுகின்றனர். குன்றும் குளிரால் நடுங்கும் அளவிற்கு கூதிர்குளிர் வாட்டுகின்றது. அதனால் பசுக்கள் ஆநிரைகள் தனது தொழிலான மேய்ச்சலை மறந்தன. மந்திகள் அதாவது குரங்குகள் குளிரால் நடுங்கின. பறவைகள் குளிரால் தமது சிறகுகளை விரிக்க இயலாமல் கீழே விழுந்தன. கறவை பசுக்கள் கன்றுகளை பாலூட்ட விடாமல் உதைத்து தள்ளின. இத்தகைய கூதிர்காலம் கொடுமை மிகுந்ததாக இருந்ததை அழகாக எடுத்து இயம்புகின்றது. மாமேயல் மறப்ப மந்தி கூர பறவை படியின வீழ கறவை கன்று கோலொழிய கடிய வீசி குன்று குளிர்பன்ன கூதிர்ப்பானாள் எனும் அடிகள் கண்முன்னே கொண்டு வந்து கூதிர்காலத்தினுடைய கொடுமையை நமக்கு நிறுத்துகின்றது. மன்னன் அரண்மனையில் மிகுந்த கோளியல் அறிவுடன் வகுக்கப்பட்டிருந்தது. மன்னனின் அரண்மனைக்கென குறிக்கப்பட்ட இடத்தில் வடக்கிலும் தெற்கிலுமாக இரண்டு இடங்களில் இரு கோள்களை நட்டனர். அவற்றின் இடையே இடைப்பட்ட குச்சிகளிலிருந்து கிழக்கு மேற்காக சூரியனின் நிழல் விழும். ஞாயிறின் நிழல் பக்கவாட்டில் விழாமல் நேர் ஒழுங்காக இருக்கும் சமயம் குறித்து கொள்ளப்படும். அந்நாளில் அச்சமயத்தில் மன்னனின் அரண்மனை அமைப்பதற்கான திருமுலை சாத்துதல், அதாவது இன்று நாம் வீடு கட்டுவதற்கு பாலக்கால் நடுவது போல கால்கோள் இடுதல் சடங்கு செய்யப்படும். இதனை விரிகதிர் வியன்வாய் மண்டிலம் இருகோள் குறிநிலை வழுக்காது குடக்கு ஏற்பு ஒருதிறம் சாரா அரைநாள் அமையத்து நூலறி புலவர் நுண்ணிதின் கயிறு இட்டு தேஎம் கொண்டு தெய்வம் நோக்கி பெரும்பெயர் மன்னர்க்கு ஒப்ப மனை வகுத்து என்று நெடுநல்வாடை விரிவாக எடுத்துரைக்கின்றது. தலைவனை பிரிந்திருந்த அரசி வருத்த மிகுதியால் ஒப்பனையற்று புனையா ஓவியம் போல இருந்தாள் என்பதனை நல்நுதல் உளறிய சில்மென் ஓதி நெடுநீர் வார்குழை களைந்தென குறுங்கண் வாயுறை அழுத்திய வரிதுவிழ் காது எனும் வரிகள் எடுத்தியம்புகின்றது. வினையே ஆடவர்க்கு உயிரே என்ற தலைவன் நள்ளிரவிலும் உறங்காமல் விழுப்புண்பட்ட மறவர்களை தொட்டு ஆறுதல் மொழி கூறுகின்றான். போர்ப்புண்பட்ட களிர்களை தொட்டு ஆறுதல் படுத்தி அன்பு செலுத்துகின்றான். அரண்மனை வாயில், முற்றம், அந்தப்புரம் சிற்ப நுட்பத்துடன் விளக்கப்பட்டுள்ளதால் இதனை சிற்பப்பாட்டு எனவும் கூறலாம் என்று தமிழண்ணல் கூறுகின்றார். நெடுநல்வாடையில் முல்லைப்பாட்டின் கார்காலத்து மழை பின்னணி காட்டப்பட்டுள்ளது. நெடுநல்வாடை கூதிர்காலத்து மழை பின்னணி விளக்கப்பட்டுள்ளது. அகத்திணை பாடல்களில் குறிப்பிடும் ஒருவர் பெயர் சுட்டிக்காட்டப்படாது என்பது இலக்கிய மரபு. இதனை மக்கள் நுதலிய அகனைந்திணையும் சுட்டி ஒருவர் பெயர் கொளப்பெறார் என்று தொல்காப்பியம் இலக்கணம் வகுத்துள்ளது. நெடுநல்வாடையினை நச்சினார்க்கினியர் அகப்பாட்டு அன்று வேம்புதலையாத்த நோன்கால் ஏக்கம் எனும் அடியின் மூலம் பாண்டியனை சுட்டுகின்றது. இதனால் நெடுநல்வாடை அகம் சார்ந்த பாட்டு அல்ல, புறம் என்றே எடுத்துரைக்கிறார். வேலுக்கு வேப்பமாலை சூடியிருந்ததாக ஒரு சிறு குறிப்பு நூலில் உள்ளது. வேப்பமாலை பாண்டிய அரசர் குடிக்கு உரியது. ஆகையால் இன்ன குடி என்று புலப்பட்டு விடுவதால் இது அகப்பாட்டு ஆகாது என்று உரையாசிரியர்கள் கருதுகின்றனர். வேம்பு என்ற அந்த ஒரு சொல் இல்லையானால் அது முழுவதும் கற்பனையான காதல் பாட்டு என கொள்ள தடை இருந்திருக்காது. இலக்கிய மரபு அந்த அளவிற்கு வளர்ந்த காலம் என மூவா எடுத்து இயம்புகின்றார். நன்றி, வணக்கம்.